அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. கடந்த சில நாட்களாக இரட்டை சகோதரியுடைய ஒரு வீடியோ வைரலாக பரப்பப்பட்டு அந்த வீடியோ நிர்வாண காட்சிகள் இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த இரட்டை சகோதரிகளும் குற்றப்புலனாய்வு பிரிவில் தனது குற்றத்தை முன்வைத்து இந்த சமூகத்தின் மத்தியில் ஒரு பிரதான வேண்டுகோளை வைத்திருக்கின்றார்கள். அந்த வேண்டுகோள் என்னவென்றால், நாங்கள் பெண்கள் என்று சொல்லக்கூடிய சமூக பாலினத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக எங்களுடைய மானம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மானத்தை நீங்கள் அசிங்கப்படுத்தியதன் காரணமாக நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம். இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டதன் காரணமாக எங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்வது ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. எங்களை போல் தன்னம்பிக்கை உடையவர்களாக இல்லாவிட்டால் இந்த நேரத்தில் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு பணிவான வேண்டுகோளை இந்த சமூகத்தின் மத்தியில் வைத்து இது போன்ற செயல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு சகோதரிகள் மற்றும் இந்த பெண் சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சகோதரிகளிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், சமூக தள தளத்தில் உங்களை நீங்கள் பிரபல்யம் பிரபல்யம் செய்து கொள்வதற்காக உங்களுடைய உடம்பை நீங்கள் அடுத்தவர்களுக்கு காட்டி உங்களுடைய ஆடைகளை குறைத்து அரை குறை நிர்வாணமாகவும் உங்களுடைய உடல் அசைவுகளை மற்றவர்களுக்கு நீங்க வெளிப்படுத்துவதன் மூலமாகவும் நீங்கள் பிரபல்யம் அடைய நினைப்பது என்பதுதான் உங்களுடைய மாபெரும் பிழையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்து இதனை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். சகோதரிகளே, இறைவன் உங்களை படைத்திருப்பதன் நோக்கம் என்னவென்றால், உங்களை படைத்த காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் உங்கள் மூலமாக ஒரு சமூகம் உருவாக வேண்டும் என்பதற்காக. ஒரு பெண்ணின் உடைய வயிற்றில் தான் ஒரு குழந்தை உருவாகின்றது. அந்த குழந்தை உருவாக்க அந்த பெண் ஒரு ஆணுக்கு கவர்ச்சிகரமானவளாக தென்பட வேண்டும். அந்த கவர்ச்சி தான் அவனுக்கு உணர்வை ஏற்படுத்தி அவளோடு உடலுறவு கொள்ளச் செய்து ஒரு குழந்தையை இந்த உலகத்தில் பிறப்ப வைக்கின்றது என்பதுதான் ஒரு நிதர்சன பூர்ணமான உண்மையாக இருக்கின்றது. ஆகவே இந்த உலகத்தில் இறைவன் உங்களை கவர்ச்சியாக படைத்திருக்கின்றான். அந்த கவர்ச்சி உங்களுக்கு ஒரு ஆபத்தாக இருக்கின்றது என்பதையும் எச்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆதலால் தான் இந்த கவர்ச்சியை உங்களுடைய கணவன், உங்களுடைய தாய் தந்தை சகோதரர்களை தவிர வேறு யாருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம். வெளிப்படுத்தினால் ஆபத்து உங்களுக்கு என்று எச்சரிக்கை இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர், நீங்கள் உங்களுடைய திறமைகளை தாராளமாக இந்த சமூகத்தின் மத்தியில் பல சமூக வலைதளங்களின் மத்தியில் கொண்டு செல்வதற்கு எந்த தடையும் மார்க்கத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வரையறையை மீறி உங்களுடைய உடலை நீங்கள் மற்றவர்களுக்கு காட்டி, உங்களுடைய மற்ற கவர்ச்சியை மற்றவங்களுக்கு காட்டி, உங்களுடைய ஆடையை குறைத்து மற்றவர்களுக்கு அதனை காட்டி நீங்கள் பிரபல்யம் அடைவதும் உங்களுடைய உங்களுடைய வியாபாரத்தை செய்து கொள்வதும் என்பது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விபச்சாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அரைக்குறை விபச்சாரத்தை செய்துவிட்டு முழுமையாக உங்களுடைய நிர்வாண படங்கள் வெளியில் வரும்போது நீங்கள் கண்ணீர் மல்கி அழுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை குறை அரை குறையாக ரசித்தவர்கள், உங்களுடைய உடலை உடல் மூலமாக கவர்ச்சியாக ஈடுபட்டு கவர்ச்சியை பெற்றவர்கள், சமூக வலைத்தளத்தில் உங்களை பார்த்து அவருடைய உணர்வுகளை தீர்த்து கொண்டவர்கள் உங்களுடைய ஆடைகளை குறைத்து அவர்களுடைய தற்போதைய நவீன தொழில்நுட்பங்கள் மூலமாக, ஏஐக்கள் மூலமாக மற்றும் உண்டான தொழில்நுட்பங்கள் மூலமாக உங்களுடைய ஆடையை குறைத்தும் உங்களை ரசிப்பார்கள். உங்களுடைய ஆடை குறைத்து அவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பிலும் அவர்கள் முயற்சி செய்வார்கள் என்பதை இந்த வீடியோ எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நற்செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சகோதரி, மிகவும் கவனமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், நீங்கள் இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம், ஒரு அற்புதம், இறைவனுடைய அற்புதமாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அற்புதம் எப்போதும் நீங்கள் மறைவாக இருக்கும் போதுதான் அது வெளிச்சமாக இருக்கும். ஒரு மாணிக்கம் அது மறைவாக இருக்கும் பட்சத்தில் அது பாதுகாப்பாக இருக்கும். அது வெளிப்படையாக வந்துவிட்டால் திருடர்கள் அதை திருடிக் கொண்டு சென்று விடுவார் சென்று விடுவார்கள். ஆகவே நீங்கள் மறைவாக இருக்கும் காலம் வரை உங்களுடைய மானம், மரியாதை, கௌரவம் காது பாதுகாக்கப்படும். நீங்கள் வெட்கத்தை மறந்து, கூச்சத்தை மறந்து வெளியில் ஆடித் திரிவீர்கள் என்றால் இது போன்ற நீங்கள் நிகழ்வுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் இயற்கையாக ஏற்படும் என்பதை நான் கவலையுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். சகோதரிகளே, சகோதரிகளே, உங்களுக்கு திறமைகள் இருக்கின்றது. சகோதரிகளே, உங்கள் திறமையை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. அந்த பல விடயங்களில் ஒரு விடயத்தை நீங்கள் தெரிவு செய்து சமூக வலைதளங்கள் மட்டுமல்லாமல் மற்றும் உண்டான தளங்களில் மூலமாக நீங்கள் பிரபல்யமாக விரும்புகின்றீர்கள் என்றால் உங்களுடைய பிரபல்யத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து, தற்போது இந்த இரட்டை சகோதரிக்கு அவர்கள் பிழை செய்திருந்தாலும் அவர்களுடைய படங்களை அத்துமீறி கயவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களை தேடி தக்க நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு வைத்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.